Kerala மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிற மிக கொடூரமான வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுல சிக்கி தன்னுடைய கால் ரொம்பவே மோசமான நிலையில அடிபட்டதோட ஒரு நாய் வந்துட்டு வலி வேதனையோட மட்டும் இல்லாம கண்ணீரோட மண்ணுல புதஞ்சிருக்கிற தன்னுடைய உரிமையாளருடைய குடும்பத்தை தேடி அங்கும் இங்குமா தடுமாறி அலைஞ்சிருக்கிற ஒரு நாயோடைய செயல் தான் அங்கிருந்த மக்களுக்கும் மீட்பு பணியில இருந்தவங்களுக்கும் கண்ணீரை வர வைக்கிற அளவுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடவுளின் தேசமான கேரளா மாநிலம் வயநாட்டுல நேற்றைய தினம் அதிகாலையில இருந்து மூணு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த கொடூரமான நிலச்சரிவு காரணமாகவும் கடுமையான வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் வயநாடு, சூரல்மலை, முண்டக்கை, மலப்புரம் பகுதிகள் எல்லாமே பெரும் அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இறந்த நிலையில நூத்தி ஐம்பது உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் ஐநூறு குடும்பங்கள் என்ன ஆனது அப்படிங்கிறது தெரியாம மிக தீவிரமான மீட்பு பணிகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இருக்கிற சோகத்துல மேலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்துற வகையில ஒரு நாயோடைய நெஞ்ச உழுக்கிற செயல் தான் எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கியிருக்கு. நிலச்சரிவுல கடுமையா அடிபட்ட ஒரு நாய் வந்துட்டு நடக்க கூட முடியாம நொண்டி நொண்டி நடந்து தனக்கு அடிபட்டதை கூட பொருட்படுத்தாம மண்ணுல புதஞ்சிருக்கிற தன்னுடைய உரிமையாளர் குடும்பத்தை தேடி அங்கும் இங்குமா அலைஞ்சிருக்கு. தன்னால நடக்க முடியாட்டியும் அங்க இருக்கிற மேடு பள்ளம்னு இறங்கி தான் வளர்ந்த வீடு மண்ணுல புதஞ்ச இடத்துல அந்த நாய் வந்துட்டு சுத்தி சுத்தி வந்து தன்னுடைய உரிமையாளர்களை தேடி இருக்கு. இரண்டு நாட்களா சாப்பிடாம தன்னுடைய காலும் அடிபட்ட நிலையில அந்த நாய் செஞ்சிருக்கிற இந்த செயலானது அங்கிருந்த எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. இப்போ ஒரு நபர் அந்த நாயை மீட்டெடுத்து அதுக்கு சாப்பாடு கொடுத்து அரவணைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த நாயோட வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வைரலாகி பாக்குற நம்மளையும் கண் கலங்க வச்சிருக்கு. இந்த நாயோடைய செயல் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.